சில ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பூமியில வாழ்ந்த மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தார்கள் என்று சொல்ல இப்போ யாருமே இல்லை என்றாலும் அவர்களால் பயன்படுத்தப்பட்ட பொருட்கள், அவர்கள் வாழ்ந்த இடங்கள் போன்றவற்றில இருந்து நம்மளோட முன்னோர்கள் பற்றி கொஞ்சமாச்சும் தெரிஞ்சு வச்சிருக்கின்றோம். தொல்லியல் இதை கண்டுபிடிப்பதற்காக தொடர்ச்சியாக முயற்சி செய்து வருகின்றது என்று சொல்லலாம். இந்த வீடியோவில் பூமியில பல்வேறு இடங்களில் கிடைத்திருந்ததும் பண்டைய மனிதர்களால் பயன்படுத்தப்பட்ட இல்லனா உருவாக்கப்பட்டதா சொல்லப்படும் சில சுவாரஸ்யமான தொல்பொருள் கண்டுபிடிப்புகளை பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். பேரு நாட்டோட ஜிபான் என்ற இடத்துல வால்டர் ஆல்வா என்ற தொல்லியலாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுகளில் அகழ்வாராய்ச்சியில் ஈடுபட்டு கொண்டிருந்தப்போ லோட் ஆஃப் ஷிஃபான் என்று அவரினால் பெயர் வைக்கப்பட்ட இந்த கல்லறை கண்டுபிடிக்கப்பட்டது. கடந்த முப்பது வருடங்கள்ல தென் அமெரிக்காவில் கண்டுபிடிக்கப்பட்ட ரொம்பவே முக்கியமான கண்டுபிடிப்பாக இதை சொல்லுகின்றனர். இதற்கு காரணம் இந்த கல்லறையின் உட்பகுதி வழமைக்கு மாறாக நகைகளாலும் அந்த நபர் பயன்படுத்திய பொருட்களினாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்ததாம். இவை பெரும்பாலும் தங்கம், பெறுமதியான கற்கள் மற்றும் வெள்ளியினால் செய்யப்பட்டிருந்துள்ளது. இந்த நபரோட எலும்புகளை ஆய்வு செய்ததுல அவர் ஒன்று புள்ளி ஆறு மீட்டர் உயரம் கொண்டிருந்ததோட முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தைந்து வயதுகளுக்கு இடையில் இருக்கும் போது இறந்திருக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றனர். தலைக்கவசம், முகமூடி, நெக்லஸ்கள், காது வளையம், மூக்கு வளையம் என்று பல பொருட்கள் அந்த கல்லறையிலிருந்து எடுக்கப்பட்டதாம். இது மட்டும் இல்லாம இந்த நபரோட தோற்றம் இந்த மாதிரி தான் இருக்கலாம் என்று கணனி மூலம் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்பட்டது. இந்த கல்லறை வைக்கப்பட்ட இடத்தை சுற்றி மேலும் தோண்டி பார்த்தப்பதான் இங்கு மேலும் சில எலும்புக்கூடுகள் வாசலில் வைக்கப்பட்டிருப்பது தெரிய வந்தது. அந்த எலும்புக்கூடுகள் தலைக்கவசம் மற்றும் பாதுகாப்பு கவசங்களை அணிந்திருப்பதை வைத்து இது லோர்ட் ஆஃப் சிஃபானின் காவலாளிகளாக இருக்கலாம் என்பதோட புதைக்கும் போதே காவலாளிகளோட பாதங்களை வெட்டிய பிறகே உடல் புதைக்கப்பட்டுள்ளதாம். இதற்கு காரணம் இறப்புக்கு பின்னதான வாழ்க்கையில காவலாளிகள் அந்த இடத்தை விட்டு நகராமல் காவல் செய்ய வேண்டும் என்பதற்காக கூட இருக்கலாம் என்பது தொல்லியல் ஆய்வாளர்களோட கருத்தாக உள்ளது. ஈராக்கில் கிமு அறுநூற்றி இருபத்தி ஏழில் ஆட்சி செய்த ஒரு மன்னரோட கல்லறையை தோண்டியப்பதான் அந்த கால பகுதிகளில் பாபிலோனியர்கள் பயன்படுத்தி வந்த பாபிலோனியன் ஸ்டார் மெப் என்று சொல்லப்படுகின்ற வானியல் தரவுகள் பதியப்பட்ட இந்த பாறை கண்டுபிடிக்கப்பட்டது. பிரோன்ஸ் ஏஜ் கால பகுதியில் பயன்படுத்தப்பட்டதா சொல்லப்படும் இது கியூனிஃபார்ம்ஸ் என்ற மொழியை பயன்படுத்தி எழுதப்பட்டுள்ளதாம். நாம இப்போ பயன்படுத்துகின்ற வானியல் சாஸ்திரங்கள் போல காணப்படும் இதுல சுவாரஸ்யமான தகவல் என்னன்னா, இந்த ஸ்டார் மெப்புகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியாக எழுதப்பட்டுள்ளது. நீண்ட நாட்கள் நட்சத்திரங்களை அவதானித்து எந்த மாசம் எந்த நட்சத்திரத்தை எங்கு பார்க்கலாம் என்பது பற்றி தெளிவான வரைபடத்தை உருவாக்கி வைத்துள்ளனர். இந்த வட்ட வடிவமான கற்கள் மட்டுமில்லாம பல வானியல் தரவுகள் எழுதப்பட்ட டேப்லெட்களும் கண்டுபிடிக்கப்பட்டதாம். இதுவரைக்குமே பதினேழு டேப்லெட்கள் கண்டுபிடிக்கப்பட்டதோடு இதில் ரொம்பவே பழமையான டேப்லெட் மூன்றாயிரம் வருடங்கள் பழமையாக இருந்ததாக சொல்லப்பட்டது. ஒட்டுமொத்தமா பார்த்தா இந்த இடத்துல ஏழாயிரத்துக்கும் அதிகமான வானியல் தரவுகள் எழுதப்பட்ட பொருட்கள் சேகரிக்கப்பட்டதாம். இது மட்டுமில்லாம பாபிலோனியர்களினால் உலக வரைபடம் கூட உருவாக்கப்பட்டதாக தொல்பொருள் மூலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த புகைப்படத்துல நீங்க பாக்குற இது பாபிலோனியன் வேர்ல்ட் மேப் என்று சொல்லப்படுவதோட கிமு ஆறாம் நூற்றாண்டில் உருவாக்கப்பட்டிருந்தது. களிமண்ணில் செய்யப்பட்டிருந்த டேப்லெட்டின் மேல் இரண்டு வட்ட வளைய கோடுகள் உலக வரைபடத்தை சித்தரிப்பதோட முன்னதான் நான் சொன்ன கியூனிஃபார்ம்ஸ் என்ற எழுத்துக்கள் மூலமாக வரைபடத்தில் உள்ள பகுதிகள் பெயரிடப்பட்டுள்ளது. இமாக்கோ முண்டி என்று சொல்லப்படும் இது உலகத்தோட ரொம்பவே பழமையான உலக வரைபடங்களில் ஒன்றும் கூட. பாபிலோனியர்களோட தலைநகரமாக சொல்லப்பட்ட பாபிலோனை இந்த உலக வரைபடத்தின் மையமாக வைத்து உருவாக்கியுள்ளனர். அத்தோட இந்த தொல்பொருள் கண்டுபிடிப்பின் மூலமா பண்டைய பாபிலோனியர்கள் வானியல் துறைகளிலும் சரி உலகம் பற்றிய அறிவிலும் சரி முன்னோடியாக இருந்து வந்திருப்பது தெளிவாகின்றது. இன்றைக்கு நான்காயிரத்தி அறுநூறு வருடங்களுக்கு முன்புதான் எகிப்தியர்களினால் கீசா பிரமிட் கட்டப்பட்டது எல்லோருக்குமே தெரிஞ்ச ஒன்றுதான். ஆனா தொல்லியல் ஆய்வில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த இந்த தீக்கோழியோட முட்டையோட்டில் எகிப்திய பிரமிட்டுகள் போன்ற மூன்று வடிவங்கள் வரையப்பட்டிருந்ததாம். இதுல என்ன ஆச்சரியம் என்று நீங்க கேட்கலாம். இந்த முட்டையோட்டை கார்பன் டேட்டிங் செய்தப்போ இது ஏழாயிரம் வருடங்களுக்கு முன்பு வரையப்பட்டதாக சொல்லப்பட்டது. அப்படி இருக்க இது எப்படி அப்போதைய மனிதர்களுக்கு எகிப்தின் முக்கோண வடிவம் தெரியும் என்பது குழப்பமான ஒன்றுதான். ஒரு சில ஆய்வாளர்களோட கருத்தில் ஒருவேளை இது சூடானோட நூபியன் பிரமிட்டுகளோட வரைபடமாக இருக்கலாம் என்று சொன்னாலும் நூபியன் பிரமிட்டுகள் கிமு எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்றுகளில் தான் கட்டப்பட்டதாம். அப்படின்னா இது நூபியன் பிரமிட்டாகவோ இல்லனா எகிப்திய பிரமிட்டாகவோ இருக்க கண்டிப்பா சாத்தியமில்லாத ஒன்றுதான். இப்போதைய மனிதர்கள் கைகளை அணிந்து கொள்ளக்கூடியது போன்ற பிரேஸ்லெட் ஒன்றை இரண்டாயிரத்தி எட்டில் செர்பியாவோட டெனிசோவா குகையில் வைத்து ஆய்வாளர்கள் முத முதலாக கண்டுபிடிக்கின்றனர். ரஷ்ய ஆய்வாளர்கள் இந்த தொல்பொருள் பற்றி நீண்ட நாள் செய்த பரிசோதனைகளின் முடிவில் இது நாற்பதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டிருக்க வேண்டும் என்றும் இது ஒரு பெண்ணுக்காக அப்ப வாழ்ந்த பேலியோலித்திக் கிராப்ட்மேன் ஒருத்தரினால் செய்யப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சொல்லுகின்றனர். ஆனால் இது உருவாக்கப்பட்ட தொழில்நுட்பம் பன்னெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பிருந்த நியோலித்திக் காலத்துக்குரியது போல இருப்பதாகவும் ஆய்வாளர்களோட கருத்தாக உள்ளது. இதன் காரணமா இதுதான் பூமியில் உருவாக்கப்பட்ட ரொம்பவே பழமையான ஆபரணமாக கூட இருந்திருக்க வேண்டுமாம். இந்த கண்டுபிடிப்பு பற்றி ஆய்வாளர்களை குழப்பும் இரண்டு விடயங்கள் சொல்லப்படுகின்றது. அதுல ஒன்று, நாற்பதாயிரம் வருடங்களுக்கு முன்பு மனிதர்களுக்கு ஆபரணங்களை உருவாக்கும் புத்தி கூர்மை எப்படி உருவானது என்பதும், இந்த பிரேஸ்லெட்டின் மையப்பகுதியில் போடப்பட்ட ரொம்பவே நேர்த்தியான துளை எப்படி போடப்பட்டிருக்கும் என்பதும் தானாம். அதாவது ஹை ரொட்டேஷன் ட்ரில்லர் மூலமா துளையிடப்பட்டிருப்பது போல தெரியும் இந்த பாறை பிரேஸ்லெட் எந்த தொழில்நுட்பம் மூலம் துளையிடப்பட்டது என்பது ஆச்சரியமான ஒன்றாக உள்ளது. இந்த பொருளோட உண்மைத்தன்மையும் அது உருவாக்கப்பட்ட ஆண்டு பற்றியும் பல்வேறு ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருப்பதனால இந்த இரண்டு கேள்விக்கான பதில் இப்ப வரைக்குமே தொல்லியல் ஆய்வாளர்களுக்கு கூட விடை சொல்ல முடியாத ஒன்றாக நீடிக்கின்றது.
தென்கிழக்கு துருக்கியோட ஜூக்மா என்ற நகரத்தில் குளம் கட்டும் வேலைகள் நடந்து கொண்டிருந்தப்பதான் தற்செயலா இந்த கண்டுபிடிப்பு தொல்லியலாளர்களினால் கண்டுபிடிக்கப்பட்டது. கிமு இரண்டாம் நூற்றாண்டில், அதாவது இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முன்பு வரையப்பட்ட மொசைக் என்று சொல்லப்படும் சுவர் ஓவியங்கள் எந்த சேதமும் இல்லாம நிலத்துக்கடியில் புதைக்கப்பட்ட நிலையில் இருந்து வந்துள்ளது. இந்த இடம் ரோமானியர்களின் பிரதான வர்த்தக மையமாக இருந்து வந்ததாம். மூன்றாம் நூற்றாண்டு வரைக்கும் இது நீடித்தாலும் எதிரி மன்னர்களின் படையெடுப்பு காரணமா அதனை தொடர்ந்து வந்த நிலநடுக்கம் காரணமாகவும் இது முற்றாகவே அழிந்து போய்விட்டது. அப்போ இரண்டாயிரம் தொடக்கம் மூன்றாயிரம் குடும்பங்களுக்கு மேல் இந்த இடத்தில் வாழ்ந்து வந்ததாக சொல்லப்பட்டதாம். குளம் கட்டும் வேலைகள் காரணமா இந்த இடம் வெள்ளத்தில் மூழ்கும் அபாயத்தை எதிர்நோக்கி இருந்தது. இதனால இரண்டாயிரங்களில் தொல்லியலாளர்கள் குழு இந்த இடத்தை தோண்டுவதாக முடிவு செய்தது. அப்பதான் மூன்று பெரிய சுவர்களில் வரையப்பட்ட இந்த ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்படுகின்றது. அந்த கால பகுதிகளில் பண்டைய கிரேக்க புராண கதைகளில் சொல்லப்பட்ட கதாபாத்திரங்களிலேயே இந்த மொசைக் ஓவியங்களில் வரைந்து வைத்துள்ளனர். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி வரையப்பட்ட இந்த மொசைக் ஓவியங்கள் இவ்வளவு நல்ல நிலையில் கிடைப்பது ரொம்பவே அரிதான ஒன்றுதான். கிரேக்கர்கள் இந்த இடத்துக்கு சுலூக்கியா என்று பெயர் வைத்ததோடு ரோமானியர்கள் கிமு மூன்றாம் நூற்றாண்டில் இதை கைப்பற்றிய பிறகு கிமு அறுபத்தி நாலில் இதோட பேரை ஜூக்மா என்று மாற்றி வைத்தனர்.